தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
மாட்டிலாம் இருக்கேன். அப்பெல்லாம் ரொம்ப வெல வெலத்து போய் அங்கேருந்து தப்பிக்க முடியாமல்லாம் வீட்ல இருந்து ஃபாலோ பண்ணுவோன்னு பார்த்தோம்னா அவர் ஆஃபீஸ்க்கே போக மாட்டார். நடுவில் வேற எங்க எங்கேயோ போவாரு. அவங்கெல்லாம் பயங்கர டேலண்டா இருப்பாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மிரர்ல பார்ப்பாங்க, சடனா நிறுத்திடுவாங்க. அவங்க ஒரு பிளேஸ்க்கு போகணும்னு போவாங்க, அங்க போக மாட்டாங்க. நம்மள டைவர்ட் ப்ரெக்னன்சி வரையும் போய் அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடுறது, பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறது. ஒரு எமோஷ்னல் கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு போது அவங்க கிட்ட இருந்து வர பதிலும் இதுதான். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து கேஸாவது எனக்கு கால் வரும். நான் மேட்ரிமோனியல்ல பார்த்தேன், பார்த்து தான் கொடுத்தாங்க, நான் பேசினேன், அதனால காசை இழந்தேன். A B C one two three அப்புறம் வந்து ஜீரோ ஃபாலோஅப்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prasanna kumari அவங்க இணைஞ்சிருக்காங்க. ஒரு டிடெக்டிவ் ஃபீல்டு அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங்கான, அதே நேரத்தில் ரொம்ப த்ரில்லான ஒரு ஃபீல்டு. அந்த ஃபீல்டில் ஒரு பெண்ணாக என்னென்ன சவால்களை எல்லாம் அவங்க சந்திக்கிறாங்கிறதா இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பதினேழு வருஷங்கள் திரும்பி பார்க்குறப்ப முதல் முதல்ல ஒரு டிடெக்டிவ் ஒரு விஷயத்துக்காக, ஒரு கேஸ்க்காக ஒரு ஃபாலோ அப்புக்கு போனதோ ஞாபகம் இருக்குங்களா?
ஏன் ஞாபகம் இல்லாம இப்ப சொல்லுவாங்க இல்லையா, வாழ்க்கையில எத்தனை வருடமா இருந்தாலும் முதல் காதல் மறக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோட முதல் அனுபவம் மறக்கவே முடியாது. நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் கேஸே வந்து அப்ப நான் ஒர்க் பண்றேன். அப்போ அந்த கேஸையே நான் ஃபர்ஸ்ட் கேஸை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தேன். அதுல நான் ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்றேன். அது மறக்க முடியாத கேஸும் கூட. அது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனா மாட்டிக்கிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அது அது வந்து கண்டிப்பா இருக்கு.
கான் ராங்.
ஒரு பத்து பேர்கிட்டயாவது மாட்டி இருந்தா தானே நாங்க ஒரு நல்ல டிடெக்டிவ் ஆக முடியும். மிஸ்டேக்ஸ் தானே நம்மள சரி பண்ணோம். அந்த மாதிரி மாட்டிலாம் இருக்கேன். அப்பெல்லாம் ரொம்ப வெல வெலத்து போய், அப்புறம் ரொம்ப சின்ன ஏஜில் வெல வெலத்து போய் ரொம்ப அது அங்கேருந்து தப்பிக்க முடியாமல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். பட் என்ன ஒரு அதில் விஷயம் அப்படின்னா, போன விஷயம் முடிஞ்சிருச்சு. எப்பவுமே வந்து தியரி வேற, ப்ராக்டிக்கல் வேற இல்லையா. நம்ம படிப்போம், நம்ம ஏதோ அங்கே ஒத்து வராது, நம்மளோட அறிவு தான் அங்கே வேலை செய்யும். அந்த மாதிரி மூளையை ம பயன்படுத்தி எஸ்கேப்லாம் இருக்கும். நிறைய மாட்டிலாம் இருக்கும் ஃபர்ஸ்ட்ல, பிகினிங்ல. இப்போ சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இப்போது ஒரு டிடெக்டிவ் அப்படிங்கிறப்ப நம்ம நிறைய படிக்கிறோம். இப்போ ராஜேஷ்குமார் நாவல் படிக்கிறோம், நிறைய படங்கள் பார்க்குறோம். இப்போ பியோம் கேஸ் பக்ஷியிலேருந்து தெகிடி வர நம்ம நிறைய டிடெக்டிவ் சார்ந்து நிறைய நம்ம பார்த்துட்டோம். அந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக த்ரில்லிங்காக அந்த மாதிரியெல்லாம் ப்ரைவேட் டிடெக்டிவ்ல ஸ்கோப் இருக்கா?
ஆமாங்க, கண்டிப்பா. இப்ப ஒய்ஃப் சொல்லுவாங்க, வீட்ல இருந்து அவர் ஆஃபீஸ் தான் போவாரு, ஆனா ஆஃபீஸ்ல இருந்து எங்க போறாருன்னு தெரியாது, கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு தான் போவாருன்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபாலோ பண்ணும்போது இதை நம்பி நாங்க போய் ஆஃபீஸ்ல நின்றுட்டு இருப்போம், அவர் ஆஃபீஸ்க்கே வர மாட்டார். அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்ல இருந்து ஃபாலோ பண்ணுவோம்னு பார்த்தோம்னா அவர் ஆஃபீஸ்க்கே போக மாட்டார், நடுவுல வேற எங்க எங்கேயோ போவாரு. அவங்கெல்லாம் பயங்கர டேலண்டா இருப்பாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விஷயங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்க. அவரை ஃபாலோ பண்றேன் நான், உன்னை வந்து நீ எங்க போற எங்க வர எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின் போது அலர்ட்டா இருப்பாங்க. ஒரு தவறு பண்றவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ இவங்க இதெல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்கள ஃபாலோ பண்றது. அவங்க அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, மிரர்ல பார்ப்பாங்க. நாங்கள் ஃபாலோ பண்ணும்போது சடனாக நிறுத்திடுவாங்க. அவங்க ஒரு பிளேஸ்க்கு போகணும்னு போவாங்க, அங்கே போக மாட்டாங்க, நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காக வேற வேற பிளேஸ் போவாங்க. அதுலேயும் நாங்கள் லேடிஸ் அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும், அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். அட் the same time இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அவங்கள விட நாங்கள் புத்திசாலியாக யோசிக்கணும் இல்லையா? அப்போ நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணுவோம், அவங்கள விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணுவோம்.
என்ன மாதிரி கேசஸ் எல்லாம் வரும் மேம்? ஆக்சுவலாக
நிறைய பெண்கள் அஃபேர்ல இருக்காங்க, ஆண்களும் தான், ஆண்களும் பெண்களும் அஃபேர்ல இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தரை விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த பெண் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. விட்டுட்டு போயிட்டு இவர் எங்க இருக்காருன்னே தெரியாது. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியணும், நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், நான் கல்யாணம் பண்ணணும், வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்த கொண்டு போகணும், ஸோ என்னால் வந்து அபார்ட் பண்ண முடியாது. அவர் வேலை செஞ்ச இடத்துல போய் நான் கேட்டேன், அவர் அங்கே இல்லை, ஸோ எனக்கு அவர் எங்கே இருக்காரு, ஃபோன் சரிம்மா ஃபோன் நம்பர் இருக்கும் இல்லையா, ஃபோன் நம்பர் எல்லாம் மாற்றிட்டாரு. அந்த மாதிரி கேசஸ் வருது. செகண்டரியாக வந்து லிவ்இன்ல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய பண மோசடி நடக்கும். ஆஃபீஸில் அவங்க லோன் போட்டு எடுத்து கொடுத்துருவாங்க, இவர் வாங்கிடுவார், இவர் வாங்கிட்டு இவர் எஸ்கேப் ஆயிடுவார். அந்த பொண்ணு வந்து இவங்களை தேடணும். ஸோ அப்போ நம்ம கிட்ட வருவாங்க, இந்த மாதிரி காசு வாங்கிட்டாரு, ஏமாத்திட்டாரு, நாங்கள் லிவின்ல இருந்தோம், இப்போ வந்து அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அது ரெண்டாவது ப்ரீ மேட்ரிமோனியல். இது இந்த மூணு கேசஸ் வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கால்ஸ் எனக்கு வரும். ஒரு செவன் டு எயிட் கேசஸ் வந்து நான் பேசியே அவங்களுக்கு சில சஜஷன்ஸு, சில விஷயங்கள்லாம் கவுன்சிலிங் மாதிரி பண்ணும்போது அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுலேருந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளில வருவாங்க. வர்ற எல்லா கேஸுமே நான் எடுத்துப்பேன்னா அப்படின்னா நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்லி புரிய வைக்கக்கூடிய விஷயமா இருக்கும், சிலது வந்து வேற ஆப்ஷனே கிடையாது, எல்லை மீறி போயிருக்கும், கை மீறி போயிருக்கும். அப்ப நம்ம பண்ணி கொடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயத்துல இருப்போம். ஸோ இந்த மாதிரியான கேசஸ் தான் இப்போ ரீசன்ட் டேஸ்ல இருக்கு. அது மன வலி, மனசு கூட கொஞ்சம் வலியா இருக்கு. ஏன் அப்படின்னா ப்ரெக்னன்சி வரையும் போய் அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடுறது, பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறது, ஒரு எமோஷ்னல் கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிட்டு போயிடுறது, எங்க இருக்காங்கன்னே தெரியாம இருந்தது. ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ்ல இருந்திருப்பாங்க, ஒரு கனெக்ஷன்ல இருந்திருப்பாங்க, எவ்வளோ மெமரிஸ் இருந்திருக்கும், அதை எல்லாமே பிரேக் பண்ணிட்டு போகும்போது ஒரு பெயின்ஃபுல்லோட தான் நம்ம கிட்ட வராங்க.
ஸோ இப்போ வேர் அபவுட்ஸே தெரியலை. அப்போது ஒரு ஒரு முதல் முடிச்சே இல்லாமல் இருக்குமே, அதுலேருந்து எப்படி நீங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு?
நான் கேட்டிருக்கேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், அஃபேர்ல இருக்கீங்க, ஃபிசிக்கலா செக்ஷுவலா நீங்க ஏன் போகணும், மேரேஜ் பண்ணிட்டு போகலாம்ல அப்படின்னு சொன்னா அவங்க சொல்ற பதில்லாம் நம்ம கஷ்டமா இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இல்லை அப்படின்னு சொன்னா விட்டுட்டு போயிடுவாங்களோங்கிற பயத்திலேயே நான் வந்து எனக்கு இந்த உறவு வேணுங்கிற பயத்திலேயே நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், போட்டோம். இப்ப என்ன பண்ணா, நான் பெண்கள் ஆண் கூட வருவாங்க, ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப பாவங்க, சீரியஸ்லி நான் சொல்றது, சில ஆண்கள் சொல்றேன், நிறைய கொடுத்துருப்பாங்க, ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருப்பாங்க, காசு கொடுத்துருப்பாங்க, லோன் எடுத்து கொடுத்துருப்பாங்க, க வாங்கி கொடுத்துருப்பாங்க. சில பேர்லாம் வீட்டுல இருந்து ஜுவல்ஸ்லாம் வாங்கி அடகு வச்சுலாம் கொடுத்துருப்பாங்க. இவங்க இந்த பெண் இருக்க மாட்டாங்க, எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப வெளியில சொல்ல முடியாம வரும்போது, நீங்க ஏன் வந்தது, இது எதுவுமே தெரியாம எதுக்கு எடுத்து கொடுக்குறீங்க, ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னும் போது அவங்க கிட்ட இருந்து வர பதிலும் இதுதான். என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க கொடுக்கலன்னா நான் கொடுக்கலன்னா என்னை விட்டு போயிருவாங்களோங்கிற பயத்துல நான் வந்து கொடுத்தேன். போட்டோம். ஒரு விஷயம் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, அதை நீங்க பண்ணாத போது அங்க போறாங்கன்னா அங்க எங்க இருக்கு காதல்? அதுக்கு பேர் காதலும் கிடையாது, புரிதலும் கிடையாது. போறாங்கன்னா போட்டோன்னு விட்டுடணும். இப்ப என்ன ஆச்சு? பணத்தோட சேர்ந்து உங்க மானத்தோட சேர்ந்து உங்க காதலும் போயிருச்சு இல்ல? அப்ப போயிருந்தா காதல் மட்டும் போயிருக்கும், அவன் யாரு அவ யாருன்னு அட்லீஸ்ட் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இப்ப அப்படி இல்லையே, எல்லாமே போச்சு இல்ல?
மேம், நீங்கள் வரிசைப்படுத்துகிறப்ப இந்த ப்ரீ மேட்ரிமோனி அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறீங்க. அது என்ன மேட்ரிமோனியில் என்ன நடக்குது மேம்?
மேட்ரிமோனியல்ஸ்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்தா கூட I face that. ஆனா மேட்ரிமோனியல்ஸ்ல அவ்வளோ ஃபேக் விஷயம் நடக்குது. உண்மையான ப்ராப்பரான ஒரு ப்ரொஃபைலே அவங்க கிட்ட இருக்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து கேஸாவது எனக்கு கால் வரும். நான் மேட்ரிமோனியல்ல பார்த்தேன், பார்த்து தான் கொடுத்தாங்க, நான் பேசினேன், அதனால காசை இழந்தேன், பணத்தை மானத்தை இழந்தேன். நாங்கள் வந்து அத்தனை பேர் வந்து எங்கள் ஃபேமிலியோட போய் பார்த்தோம் வச்சோம், அது ஒரு ஃபேக் ப்ரொஃபைல் அப்படிங்கிறதே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அதனால இவ்வளோ நஷ்டம் அவ்வளோ நஷ்டம்னு சொல்கிறாங்க. மேட்ரிமோனியல்ஸ் எல்லா மேட்ரிமோனியல்ஸுமே அப்படிதாங்க இருக்கு. என்கிட்ட நிறைய மேட்ரிமோனியல்ஸோட கேசஸ் இருக்கு. அதுல ஜென்யூனா இருக்கிறவங்க இருப்பாங்களோ என்னமோ, மேபி எனக்கு தெரியல, நான் பார்க்கல. நான் பார்த்த வரையும் எனக்கிட்ட மேட்ரிமோனியல்ஸ் வந்து நிறைய பேர், அதாவது ஒரு மேட்ரிமோனி மூலியமா போய் நடக்கப்படுற கல்யாணம், அது மூலியமா போய் ரெண்டு மனசுக்கும் உறவுக்கும் ஏற்படுற ஒரு ரிலேஷன்ஷிப் உண்மையாவே இல்லை, ஃபேக்காக தான் இருக்கு.
எந்த இடத்துல வந்து தப்பு நடக்குது? இது ஒரு ஸ்கேமாகவே நடக்குதா, இல்லை ஒரு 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 அக்வரன்ஸாக ஆக்சிடென்டலாக அவங்க வந்து ஏமாத்துறாங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்கேமாக நடக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். என்ன ஸ்கேம் நடக்குது மேட்ரிமோனியல்ஸில் அப்படின்னா, இவங்க ஒரு ப்ரொஃபைல் பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. ப்ரொஃபைல் மட்டும்தான் இருக்கும், ஃபோன் நம்பரு மற்ற டீட்டெயில்ஸ் இருக்காது. அப்போ இவங்களுக்கு இந்த ப்ரொஃபைல் பிடிச்சிருக்குன்னா நம்ம யாரை காண்டாக்ட் பண்ணுவோம்? அந்த மேட்ரிமோனியலை காண்டாக்ட் பண்ணும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த மேட்ரிமோனியல்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு இவ்வளோ பேமெண்ட் நீங்கள் பே பண்ணீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்வாங்க. பேமெண்ட் கொடுத்துருவாங்க. இவங்க கொடுத்து அந்த வாங்கிடுறாங்க இல்லையா, இவங்களுக்குள்ள பர்சன்ஸ் இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் இவங்க கிட்ட பேசுவாங்க. அந்த ப்ரொஃபைல் மாதிரி, அந்த ப்ரொஃபைல்ல இருக்க அம்மா மாதிரி, ப்ரொஃபைல்ல இருக்க பையன் மாதிரி, அவங்களுக்குள்ள உள்ள ஆளுங்களை தான் இவங்க கிட்ட பேசி அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணி இங்கே வாங்க அங்கே வாங்க, இங்கே மீட் பண்ணலாம் அங்கே மீட் பண்ணலாம், எங்களால் வர முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்கள் இழுத்து எவ்வளோ தூரம் என்னென்ன பண்ண முடியுமோ இழுக்க முடியுமோ காசோ இல்லை வேற ஃபிசிக்கலாக ஏதோ எடுத்துட்டு அந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து இங்கே நடக்குது. ஒருவேளை ஒன்று ரெண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கல்யாணம் ஆயிடுது அப்படின்னா, ஒருத்தர் டிவோர்ஸ் பண்ணியிருப்பாரு, ஒரு பொண்ணு டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. டிவோர்ஸ் பண்ணாங்கன்னா ஒரு அந்த டிவோர்ஸ் பேப்பர்ஸ் அங்கே கொடுத்துருக்கணும்ல ப்ராப்பரா, அதை காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நம்பிக்கையின் பேர்ல கல்யாணம் பண்ணிடுவாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் ஆல்ரெடி உள்ள எக்ஸ் ஒய்ஃபோ எக்ஸ் ஹஸ்பண்ட் கூட இவங்களுக்கு இன்னுமே கனெக்ஷன்ஸ் இருக்கும், கண்டிப்பா இருக்குங்க. நீங்க பீப்புள்ஸ் நம்பவே நம்பாதீங்க, நான் சொல்றதை தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க, சீரியஸ்லி நடக்குது.
இந்த அபியூசஸ் அப்படிங்கிறப்ப இந்த மீட் பண்ண வர வைக்கிறது அந்த மாதிரி
டேட்டிங்கு மீட் பண்ண வரும்போது வந்ததுமே இதுல வந்து ரெண்டு மூணு விஷயம், கூப்பிட்ட உடனே வராளான்னு பார்ப்போம், வந்தா அவ ஒரு கேட்டகரி, அவ ஒரு கேரக்டர், அதை ஒரு மாதிரியான கேட்டகரியில வைக்கிறது அந்த பொண்ணை. காசை கேட்ட உடனே தரானான்னு பார்ப்போம், தந்தா இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில அவனை வைக்கிறது. ஸோ எவ்வளோ தூரம் வரைக்கும் வந்து பல்ஸ் பார்த்து அந்த பேமெண்ட்ஸையோ இல்லை ஃபிசிக்கலாவோ யூஸ் பண்ணி அப்யூஸ் பண்ணி செப்பரேட் ஆயிடுறது. சரி, இப்போ நார்மலாகவே இங்க கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் இல்லாத மாதிரி கலப்படம் இல்லாத மனிதர்கள் இல்லை.
மேம், இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுனீங்க, இதை தாண்டி உங்களுக்கு வரக்கூடிய கேசஸ் எல்லாம் என்னென்ன?
நிறைய வருதுங்க. இந்த ஆப்ஸ்ல ஏமாந்து போறது, நிறைய இந்த சோஷியல் மீடியால ஏமாந்து போகிறது, செக்ஷுவலாக இதை காட்டு அதை காட்டு இப்படி காட்டு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாமே பழசாதான் இருந்தது. அதெல்லாம் பிகினிங்ல இருந்து இருந்தது தான், இப்பவும் அது நடக்குது.
இந்த வீடியோ கால்லாம் வந்து ஆபாசமான புகைப்படங்களை எடுத்து வச்சுட்டு மிரட்டுறது.
அகெயின் அண்ட் அகெயின் ரிப்பீட்டடா இந்த விஷயங்கள் நீ பண்ணணும், புரியுதா? உன்னால செக்ஷுவலா என்ன எனக்கோ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை என்னை சார்ந்தவங்களுக்கோ நீ எனக்கு அதை பண்ணலைன்னா பணம் கொடுக்கணும். நீ பணமும் உன்னால கொடுக்க முடியலன்னா உன் ஃப்ரெண்ட்ஸையோ உன்னை சார்ந்த யாராவது ஒரு நபரை நீ எனக்கு அறிமுகப்படுத்தணும். அதுவும் உன்னால முடியலன்னா நீ பண்ணி
இந்த மாதிரியான கேசஸில் என் பாயிண்ட் என்னவா இருக்கு மேம்? அது ஒரு நீங்கள் நீங்கள் வந்து வேற போர்ட்ஸை கண்டுபிடிச்சி கொடுத்துட்றீங்க, அதுக்கு பிறகு அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
நைன்டி நைன் பாயிண்ட் நைன் ரெண்டு பேரும் சேர வாய்ப்பு இல்லைங்க. சும்மா திருந்திடுவான், திருந்திடும் அந்த பொண்ணு, மாறிடும் அப்படிலாம் கிடையாது. மாறுறவனா இருந்தா உன்னை ப்ரெக்னென்ட் ஆக்கிட்டு விட்டுட்டு போக மாட்டான், சரியா? மாறுற பொண்ணா இருந்தா உன்னோட பணத்தையெல்லாம் ஏமாத்திட்டு ஓடி போயிருக்க மாட்டான், சரியா? உன்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிருக்க மாட்டான். உன் மேல இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போயிருக்கும் ரெண்டு பேருக்குமே, ஆணோ பெண்ணோ. திரும்ப ஒரு விஷயத்த சேர்க்கணும் அப்படின்னும் போது ரெண்டு பேருமே சேர்றதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம். அதுல நைன்டி நைன் பாயிண்ட் நைன் கிடையாது. அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம ட்ரை பண்றது.
இப்போ வேல் படம் பார்த்தோம். சூர்யா சார் கூட ஒரு டிடெக்டிவ் அவர் ரோல் பண்ணியிருப்பார். அதில் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மேரேஜுக்கு முன்னாடி பையனை பற்றி விசாரிக்கிறதோ இல்லை பொண்ணை பற்றி விசாரிக்கிறதுக்கோ டிடெக்டிவ் ஏஜென்சியை நாடக்கூடிய மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்து இருந்திருக்கா?
ஃபர்ஸ்ட்லாம் கேசஸ் எப்படி வரும்னா, ப்ரீ மேட்ரிமோனியல் ஃபேமிலி எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. இப்ப அப்படிலாம் இல்ல. பொண்ணுக்கு வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா, லிவின்ல இருக்கா, அஃபேர்ல இருக்கா, பிரெக்னன்சியா இருந்து ஏதாவது அபார்ட் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, அபார்ஷன் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, பையனுக்கு வேற ஏதாவது அஃபேர் இருக்கா, வேற ரிலேஷன்ஷிப்ல இருக்கானா, லிவின்ல இருக்கானா, அவனுக்கு வேற ஏதாவது நோய் இருக்கா, இதெல்லாம் தான். ட்ரக்ஸ் எடுப்பானா, அது ட்ரக்ஸ் அடிக்டா, இல்ல எப்பமாச்சும் அக்கேஷனலாவா, இதெல்லாம் தான் வருது.
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான கேசஸ் வந்து பார்க்குறப்ப நீங்கள் டோட்டலாக உங்களை வந்து இந்த பதினேழு வருஷத்துலேயே மிரள வச்ச ஒரு சம்பவம்னு ஏதாவது இருக்கா?
அப்படி ஒன்று ரெண்டுன்னு சொ எண்ணிக்கையில சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய கேஸ் நம்மள மிரள தான் வைக்கிது. என்னடா நம்ம ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி போவோம், அங்க வேற மாதிரி இருக்கும். என்னடா இது இப்படியா இப்படியா இதுவா அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. இந்த செவன்டீன் இயர்ஸ்லயும் நான் அதிகபட்சமா என்ன பார்த்தேன் அப்படின்னு ஓவரால் சொல்லணும் அப்படின்னா துரோகம். கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பண்றது மட்டும் இல்லை, லவ் பண்றவங்க லவ் பண்றவங்களுக்கும், ஒரு நெய்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஒரு இடத்துல வேலை பார்த்தா ஒரு ஓனருக்கும் ஸ்டாஃபுக்கும் நிறைய நிறைய துரோகங்கள் நான் பார்க்குறேன். துரோகம் வந்து மரணம் மாதிரி தாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையில மரணம் எப்படி நிச்சயம் வந்தே தீருங்கிற மாதிரி துரோகம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு மனிதன்ல வாழ்க்கையில இல்லாம இருக்கவே இருக்காது, வாய்ப்பில்லை. ஏன் சொல்றேன்னா, துரோகம் பண்ணாதவங்க கூட ஒண்ணு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா துரோகத்தை த எடுத்துக்காதவங்க நம்ம உலகத்துல கிடையவே கிடையாது.
மேம், இப்போ வந்து நிறைய எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் நீங்கள் சொல்கிறப்ப நமக்கே கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு இப்போ பூரிப்பாக இருக்குது. இப்போது ஒரு பெண்ணாக இந்த ஃபீல்டில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், ஒரு ஒரு இடத்துக்கு டக்குன்னு ஒரு அக்சஸ் கிடைக்காது இல்லையா?
அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிக்கல்கள் சந்திச்சது உண்டா?
ஒரு மேலால ஈஸியா ஒரு விஷயத்த பண்ண முடியுதுன்னா எங்களால ஒரு விஷயத்த ஈஸியா பண்ண முடியாது அப்படின்னா நான் ஃபீமேல், எனக்கு வந்து சில டிமாண்ட்ஸ் அங்க வரும், சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அங்க இருக்கும், சில விஷயங்கள் என்னாலும் பண்ணாதான் பண்ண முடியுங்கிற ஒரு ஒரு கட்டாயம் உருவாகும். அந்த கேஸ் நான் பண்ண மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை. அப்படி அந்த கேஸ் நான் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. சரி, இது வந்து சுயநலமா கூட இருக்கலாம். உன்னோட சூழ்நிலையை மாத்த, உன் கஷ்டத்தை நான் சரி பண்ண, என்னோட சூழ்நிலையை நான் மாத்திக்கிட்டு நான் ஒரு கஷ்டத்துக்குள்ள போகணும்னு எனக்கும் அவசியம் இல்லை.
சில ரிஸ்கி என்விரான்மெண்ட்ஸை தவிர்க்கிறீங்க.
ரிஸ்கின்னு சொல்லல, சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அது எனக்கு அவசியம் இல்லை.
இப்போ மேம், இந்த மாதிரியான ஒரு கேஸ் எடுக்கிறப்ப டீமாக செயல்படுவீங்களா இல்லை எப்படி?
ஆமா ஆமா கண்டிப்பா.
You have a team?
ஆமா, யா, எல்லா இடத்துலயும். கேரளால இருக்கு, கர்நாடகால இருக்கு, ஆந்திரால இருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. எங்களுக்கு எல்லா பிளேசஸ்லயுமே டீம்ஸ் இருக்கு. நாங்க ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணுவோம். டீம்ஸா வந்து ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணுவோம், ரொம்ப ஜாலியா.
So you use this code words and all.
A B C one two three, அப்புறம் வந்து ஜீரோ, அது மாதிரி ஏஜென்ட் ஏ ஏஜென்ட், காமெடியா இருக்கும், ஜாலியா பண்ணுவோம் எங்க வேலையை.
படத்தில் காட்டுற
ஆமா, படத்துல காட்டுற மாதிரி ஃபாலோஅப்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும். செம்ம ஜாலியா பண்ணுவோம். ஆனா சீரியஸா பண்ணுவோம். எங்க கோல் இதுதான், இவன் எங்க போறான், யாரை மீட் பண்றான், இவன் என்ன பண்றான், இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இங்க என்ன நடக்குது, ஸோ அதை அது மட்டும்தான் எங்களோட கோல்.
எவ்வளோ
அதை நாங்க ஜாலியா பண்ணுவோம், ஹாப்பியா பண்ணுவோம்.
ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஏதாவது டைம் லைன் இருக்குமா, இல்லை நீங்கள் ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்களா கிளையண்ட்டுக்கு?
இப்போ வந்து டூ வீக்ஸ் எனக்கு ஆகும்னு வச்சுக்கோங்க. ஒரு கேஸ்க்கு வந்து எனக்கு டூ வீக்ஸ் ஆகும்னா நான் த்ரீ வீக்ஸ் டைம் எடுத்துப்பேன். சம்டைம்ஸ் அவங்க கேட்பாங்க, இல்லை அங்கே வந்து எனக்கு வந்து டூ வீக்ஸ் தானே சொன்னாங்க, நோ இஷ்யூஸ், எனக்கு வந்து த்ரீ வீக்ஸ் டைம் கேட்பேன். ஆனால் நான் டூ வீக்ஸில் முடிச்சு கொடுப்பேன். எப்பவுமே ஒரு அதிகமாக டைம் கேட்டு நம்ம கொஞ்சம் முன்னாடி முடிச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு அவங்க they are also happy. இல்லை ரெண்டு வாரம் சொல்லிட்டு மூணு வாரம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க, என்னடா அது இன்னும் பண்ணலையே பண்ணலையேன்னு நம்ம நேம் ஸ்பாயில் ஆகும். அதுக்கு பதில் த்ரீ வீக்ஸ் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா ஒரு டூ வீக்ஸ்ல கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பேன். சில டைம்ல சில கேசஸ்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். அப்போ வந்து நம்ம கிளைண்ட்ஸோட பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. நான் சொல்லுவேன், புரிய வைப்பேன், இது மாதிரி நடந்துச்சு, இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க எனக்காக அப்படின்னா புரிஞ்சுப்பாங்க.
ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் ஒரு மனைவியோ இல்லை ஒரு கணவனோ ஒரு ரிலேஷன்ஷிப் ரிகார்டிங்கில் வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் முக்கால்வாசி நேரங்களில் அது வந்து கரெக்டாக இருந்திருக்கா, இல்லை அவர் நல்லவராகவே இருந்திருப்பார், இது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தில் இந்த மனைவி வந்திருப்பாங்க, இல்லைன்னா கணவன் வந்திருப்பாங்க அப்படிங்கிற இருந்திருக்கா? ஹண்ட்ரட் பர்சன்ட்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு ரேர் கேசஸில் தான் அவங்க நினச்சது தப்பாக இருந்திருக்கும், ஹஸ்பண்ட் நினச்சது தப்பாக இருந்திருக்கும். நைன்டி நைன் பாயிண்ட் நைனில் வந்து சி நம்ம மூணாவது நபர்கள் நம்ம தூரமாக தான் நின்று பார்ப்போம். ஒரே ரூம்குள்ள ஒன்றா இத்தனை வருஷம் வாழ்ந்தவங்களுக்கு ஒவ்வொரு அசைவுகளும் அவங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாரை விட அவங்களுக்கு தான் தெரியும்.
தப்பு பண்ணுறவங்க எந்த அளவு உஷாராக இருக்காங்க மேம்?
நிறைய உஷாரா இருக்காங்கங்க. நீங்க வந்து இப்பதான் ஹாப் அதை சொல்லக்கூடாது, சொன்னோம்னா அதிகமா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் அதை சொல்லலை. ஆனா ரொம்ப உஷாரா இருக்காங்க.
உங்களுடைய இந்த ஜேர்னியில் வந்து நிறைய விக்டிம்ஸை சந்திச்சிருப்பீங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் ஒரு ஒரு லெசன் நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதுதான் உங்கள் நீங்கள் பேசுகிறப்ப எனக்கு தெரியுது. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகக்கூடிய ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ, ஜெண்டர் என்னவா வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் பொதுவாகவே ஒரு ஒரு விக்டிம் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யும்?
ஒரே விஷயம்தான் சொல்வேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரையும் யாரும் ஏமாத்தாதீங்க, நம்ப வச்சு ஏமாத்தாதீங்க. அதை நான் அப்படியே சொன்னேன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இது எல்லாரும் சொல்றது தானேன்னு எடுத்துப்பீங்க. ஒரு அஃபேர்ல இருக்கீங்க அப்படின்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வரையும் போகாதீங்க. ஒரு லிவ்இன்ல இருக்கீங்க அப்படின்னா பணம் பரிமாற்றுதல் பண்ணாதீங்க. யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, யாராவது கடன் கேட்குறாங்க, இல்லை நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க அந்த பணத்தை திருப்பி தரக்கூடிய நிலையில இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. ஒரு வேலையில போய் சேர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நிறைய நடக்குது. முன்பணம் இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்றாங்க. அதை கட்டும்போது உங்களுக்கு இவ்வளோ சேலரி வரும் அப்படின்னும் போது அந்த நிறுவனம் வந்து அதுக்கான தகுதியான நிறுவனமான்றதை தெரிஞ்சுக்கிட்டு பணம் கட்டுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்காம இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அஃபேர்ல இருக்கும்போது ஏன் செக்ஷுவல் வரையும் போகாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, அவர் பிரெக்னன்ட் ஆக்கிட்டாரு, பிரெக்னன்ட் ஆயிட்டேன் நானுன்னா நீங்க மட்டும் பாதிக்கப்படல, அந்த குழந்தை எந்த தவறுமே செய்யாம அந்த குழந்தை அஃபெக்ட் ஆகுது. அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம தவிர்க்கலாம். அதுக்காக அதை பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இன்னொன்னு, பணம் மோசடி. நீங்க வந்து ஒரு லிவின்ல இருக்கேன், ஒரு ரெண்டு பேரும் ஒரு நல்ல புரிதலோட இருக்கேன் அப்படின்னா பணம் அப்படிங்கிறத அங்க கொண்டு வராதீங்க. லோன் எடுத்து அவர் உங்களுக்கு கொடுக்கறதோ இல்லை நீங்க அவங்களுக்கு கொடுக்கறதோ அதை வாங்கிட்டு அவங்க எஸ்கேப் ஆகுறதோ அங்க அந்த விஷயம் நடக்காம இருக்கும். ஒரு விஷயம் நீங்க கொடுக்காம இருக்க வரையும் தான் மனிதர்களினோட மனநிலையை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அண்ட் வந்து ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. இதுதான் நான் என் அனுபவத்துல சொல்வேன். ஒரு விஷயம் நீங்க பண்றீங்கன்னா அது அஃபையரோ, அஃபேர்ல இருக்கீங்களோ, இல்ல க லிவின்ல இருக்கீங்களோ, இல்ல ஒரு வேலையில சேர போறீங்களோ, ஒருத்தரை நம்புறீங்களோ, இதுக்கெல்லாம் முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. இதெல்லாம் பண்ணீங்கனாலுமே நிறைய விஷயங்களை தவிர்க்கலாம். கண்டிப்பா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல உங்களோட சூழல் அப்படிதான் இருக்கும், தூண்டுவாங்க. நீங்க வந்து அமைதியா இருந்தா கூட சில விஷயங்கள் நம்ம பண்ணாதான் பண்ண முடியும், வர வரும் அப்படிங்கிற இதுலதான் நம்ம இருக்கோம். ஆனா அதுக்காக எல்லை மீறி போகாதீங்க. உங்க சக்திக்கு மிஞ்சி சில விஷயங்கள் பண்ணாதீங்க. சில விஷயங்களை ஒரு தவறை நீங்க எங்கேயாவது பாக்குறீங்கன்னா, ஒரு குற்றங்களை எங்கேயாவது பாக்குறீங்கன்னா அதை திருத்தணும்னு நினைக்காதீங்க. அந்த விஷயம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை மாத்திக்கணும்னு நினைங்க, போதும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம், ரொம்ப நன்றி.
Thank you.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Grownut Oil.